உயிர் இருக்கின்ற வரைக்கும் தான் இந்த உடம்பிற்கு மதிப்பு சகோதரர்களே. எப்போது உயிர் பிரிகிறதோ அப்போதே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தங்களும் பந்தங்களும் நலம் விரும்பிகளும் ஆஹா ஓஹோ என்று நம்மை புகழ்ந்தவர்களும் நம்மை விட்டு விலகிச் சென்று விடுவார். அதற்கு பிறகுள்ள கபருடைய வாழ்க்கை நினைத்தாலே நெஞ்சம் பதறக்கூடிய அளவுக்கு கடுமையான நெருக்கடிகளையும் மூச்சை திணறடிக்க செய்யக்கூடிய படுபயங்கரமான அதாபுகளையும் கொண்டுள்ளது. நல்லவனாக இருக்கிற பட்சத்தில் அல்லாஹுடைய சொர்க்கத்தின் தென்றல் நம் மீது தவழுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தீமையானவனாக இருக்கிற பட்சத்தில் கடும் கொடும் அதாபுகளும் விஷ ஜந்துக்களும் நம்மை தீண்டுகிறது. இதிலிருந்து தப்பிக்கும் வழியை இந்த வீடியோவில் காணொளியில் நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய பெரும் ஆயுதமாக இருக்கக்கூடிய சூரா முல்க் இன்னும் சில நல்ல செயல்களை உங்களுக்கு நான் கோடிட்டு காட்டியிருக்கிறேன். எல்லோரும் இந்த வீடியோவை கண்டு பலன் பெற்று பிறருக்கும் பகிருங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ்.